இன்று ஒரு மிகவும் மகிழ்ச்சியான தினம். ஏனென்றால் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது +2 முடித்த மாணவர்கள் எத்தனை பேர் ஹையர் எஜுகேஷனுக்கு வராங்க, அந்த சதவீதம் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இன்று 50% நம்ம கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இருக்கிறது. அந்த இதில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் நம் தேசத்தின் தலை சிறந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு வந்து படிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது, பெருமையாகவும் இருக்கிறது. இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் எனக்கு என் உள்ள ஒரு உள்ளுணர்வு இதை சொல்ல தூண்டுகிறது. போன நூற்றாண்டில் அரசு பள்ளியில் படித்த ஒரு மாணவர் MITயில் படித்து இந்த நாட்டோட மிசைல் மேன் ஆனார் திரு அப்துல் கலாம் அவர்கள். அதே மாதிரி இந்த நூற்றாண்டில் அரசு பள்ளியில் படித்து IIT மெட்ராஸில் படிக்க போகிற பார்த்தசாரதி ஏரோஸ்பேஸ் இன்ஜினியர் இந்த நூற்றாண்டின் அப்துல் கலாமாக வருவார் அப்படின்னு என் உள்ளுணர்வு சொல்கிறது இன்றைக்கி உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கலாம்னு இருக்கேன். இதனால் அவருக்கு, அவர் பெற்றோருக்கு, நம் தமிழ்நாட்டிற்கு, நம் நாட்டிற்கு, IIT மெட்ராஸுக்கு, அதெல்லாம் மேலாக இதற்கு துணையாக இருந்த பல திட்டங்கள் நம் தமிழக அரசு திட்டங்களுக்கு இது பெரிய பெருமையாக இருக்கும். இது மாதிரி அவருக்கும் மற்றும் வெற்றி பெற்ற எல்லா மாணவர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். இன்றைய தினம் IIT மெட்ராஸும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சேர்ந்து மாணவர்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில இம்பார்ட்டன்ட் ப்ரோக்ராம்ஸ் நடத்துகிறோம். அதில் 3 ப்ரோக்ராமை பற்றி இன்று சொல்ல நான் மிகவும் கடமைப்பட்டுள்ளேன். குறிப்பாக 2022 நான் டைரக்டர் பதவி ஏற்றப்புறம் மாண்புமிகு முதல்வரை சந்தித்த போது எங்களுடைய BS data science ப்ரோக்ராமில் நிறையா அரசு பள்ளி மாணவர்கள் சேர்ந்து படிக்க நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம்னு சொன்னோம். அப்போ நம்ம ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டும் IIT மெட்ராஸ்மா சேர்ந்து எடுத்த முயற்சியில் 2021 27 பசங்க படித்தாங்க. 2022 அது 115 ஆச்சு. 2023 அது 147 மாணவர்கள் அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் இன்று IIT மெட்ராஸில் BS data science படிக்கிறாங்க. இன்னும் 2 வருஷத்தில் அதை 250 பர் இயர் கொண்டு வந்துட்டோன்னா எங்களுடைய கனவு 1000 மாணவர்கள் ஒரு தருணத்தில் IIT மெட்ராஸில் BS data science படிக்கணுங்கிறது எங்களுடைய கனவு.
எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. இதற்காக தமிழ்நாடு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மற்றும் Tamil Nadu Adi Dravidar housing and development corporation ரொம்ப எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இது மாதிரி மாணவ செல்வங்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு ஒரு அந்த எலிஜிபிலிட்டிக்கு ட்ரெயின் எஜுகேஷன் போகிறீங்க. இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, நாட்டுக்கும் ரொம்ப அவசியம். ஒன்று வந்து டேட்டா சயின்ஸ், ஏஐ, அடுத்தது வந்து எலக்ட்ரானிக்ஸ். இந்த எலக்ட்ரானிக்ஸில் இப்போ தமிழ்நாட்டுக்கு நிறையா ஃபேக்ட்ரி வரணுங்கிறது நம்மளோட ஆசை. அப்படி வரப்போது அதுக்கு ஹியூமன் கெப்பாசிட்டி, அதுக்கு தேர்ந்த எம்ப்ளாயீஸ் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக சில விஷனரி எஃபர்ட்ஸை நாங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஐஐடி மெட்ராஸும் எடுத்திருக்கோம். 252 கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இன்று எலக்ட்ரானிக் கிட்ஸ் இன்னைக்கு கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதில் 504 ஆசிரியர்கள் ஒரு ஒரு ஸ்கூலில் 9வது, 10வது, 11வது, 12வது, இதில் 100 100 மாணவர்கள், 400 மாணவர்கள் ஒரு ஒரு பள்ளிகளிலும் இதில் ட்ரெயின் ஆக போகிறாங்க. 1 லட்சம் மாணவர்கள் ஒரு வருடத்துக்கு ட்ரெயின் ஆகிறாங்க. அதில் +2 முடிக்கிறவங்க 25,000 பேர். அந்த 25,000 பேரில் ஒரு 20% எலக்ட்ரானிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் வந்தாலும் 5,000 கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்கள் எலக்ட்ரானிக்ஸில் தேர்ச்சி பெற்று வந்தால் நம்ம தமிழ்நாடு வந்து எலக்ட்ரானிக்ஸோட டெவலப்மெண்ட்டில் ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் நமக்கு வருங்கிறது. இந்த எலக்ட்ரானிக்ஸ் கிட்ட மாண்புமிகு முதல்வர் ஐஐடி மெட்ராஸ் வந்து அவரே மாதம் கடைசி வாரம் இந்த கிளாஸஸ் ஆரம்பிக்கும். அடுத்த வருடத்திலிருந்து இந்த 25,000 மாணவர்கள் எலக்ட்ரானிக்ஸில் தேர்ச்சி பெற்று அவங்க first 3 years of the syllabus அவங்களுக்கு என்ன ஃபண்டமெண்டல்ஸ் உண்டோ அதை 12வதுலேயே அவங்களுக்கு அதில் ஒரு தேர்ச்சி வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டில் எலக்ட்ரானிக்ஸுக்கு ஒரு பெரிய மேன் பவர் டெவலப்மெண்ட் இந்த பர்டிகுலர் ப்ரோக்ராம்னால நடக்குங்கிறது எங்களுடைய ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கோல். அதை எடுத்துகிட்டு இருக்கோம். அடுத்ததாக நான் முதல்வன் ஸ்கீம். இதில் ஐஐடி மெட்ராஸும் தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனும் நிறையாக சேர்ந்து ஒர்க் செய்கிறோம். இதில் மன நிறைவு என்னவென்றால் போன மாதம் கிட்டத்தட்ட 9,000 மாணவர்கள் இந்த software testing, software visualisation, data அனாலிட்டிக்ஸில் train ஆகியிருக்காங்க. அதே மாதிரி 200 ஆசிரியர்களையும் ட்ரெயின் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான திட்டம். இதில் குறிப்பாக எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸுக்கு நான் முதல்வன் திட்டம் மூலம் நிறையாக நம்ம மாணவர்களை ரீச் பண்ணி நிறையா செய்ய முடிகிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. மாணவ செல்வங்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இது மாதிரி பல திட்டங்களை தமிழ்நாடு கவர்மெண்ட் மற்றும் IIT Madras சேர்ந்து செய்து வருகிறோம். இதற்கு உறுதுணையாக இருக்கும் தமிழக அரசுக்கும் IIT Madras சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் வரும் வருடத்தில் இந்த 447 1000ஆக உயர வேண்டும் என்ற ஒரு ஆசையுடன் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.